ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசையாழ்வார் அருளி செய்த திருச்சந்த விருத்தம். இது 15வது பாசுரம். அங்கமாறும் வேத நான்கும் ஆகி நின்று அவற்றுளே தங்குகின்ற தன்மையாய் தடங்கடல் பணத்தலை செங்கண்ணாகனைக் கிடந்த செல்வமல்கு சீரினாய் சங்க வண்ணம் அன்னமேனி சார்ங்கபாணி அல்லையே. அங்கமாறும் வேத நான்கு ஆகி நின்னவற்றுளே தங்குகின்ற தன்மையாய்த் தடங்கடல் பணைத்தலை செங்கண்ணாகனைக் கிடந்த செல்வமல்கு சீரினாய் சங்க வண்ணமன்னமேனி சார்ங்கபாணி அல்லையே. அங்கமாறும் வேதநான்கும் வேதங்கள், வேத நான்கு வேதங்கள், வேதத்தின் ஆறு அங்கங்கள், இவைகளாகவும் அவற்றின் பொருளாகவும் இருக்கின்ற தன்மையை உடையாய் அப்படிங்கிறது தான் அங்கமாறும் வேதமாகும் வேதங்குமாகி நின்று அவற்றுளே தங்குகின்ற தன்மையாய். அர்த்தமாறுது வேதங்களாகவும் இருக்கிறான், ஆறு அங்கங்களாகவும் இருக்கிறான், இவற்றின் உள்ளே பேசப்படுகின்ற பொருளாகவும் இருக்கின்றான். இந்த தன்மை உடையவன். அவன் என்ன பண்ணான்? தடங்கடல் பெரிய கடல்ல பணத்தலை செங்கண்ணாகனை கிடந்த படங்களை உடைய சிவந்த கண்களை உடைய அந்த ஆதிசேஷன் மீது துயில் கொள்கின்றருளும் தனை கிடந்த செல்வ மல்கு சீரினாய். செல்வ மகுன்னா சாதாரணமாக ஐஸ்வர்யம் நினச்சி வச்சுப்போம். இங்கே லக்ஷ்மியோடு சேர்ந்தவனாய் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. செல்வ மல்கு திருவோடு சேர்ந்திருக்கும் பெருமையை உடையவனாய் இருக்கிறான். இதுவரையிலும் அர்த்தமாயிடுது உங்களுக்கு. அங்கமாறும் வேத நான்கும் ஆகி நின்று அவற்றுளே தங்குகின்ற தன்மையாய் தடங்கடல் பணத்தலை செங்கண்ணாகனை கிடந்த செல்வமல்கு சீரினாய் சங்க வண்ணம் அன்னமேனி. கிருதயுகத்தில் சங்கு போன்ற வெண்ணிறத்தில் இருந்தாய் நீ. வெறும் சங்க வண்ணம் தான் எழுதியிருக்க, சங்க வண்ணமேனின்னு எழுதியிருக்க. திருமேனி கிருதயுகத்தில் சங்கு போன்ற உண்மையாக இருந்தது. அப்புறம் சார்ங்கபாணி அல்லையே, வில்லோடு வந்தான் ராமனாக.
எப்போ திரேதாயுகத்தில் வில்லேந்து மன்னனா இக்ஷ்வாகுகுல ராமனாய் வில்லாளியாய் அவதரித்தவனும் நீயே அல்லவா. அதான் அர்த்தம். அர்த்தமாவது நீதானே அது. இப்போது இந்த வேத நான்கும் அங்கமாறும் அப்புறம் 5 வேள்வி, இதெல்லாம் சாதாரணமாக சேர்ந்து வரும். ஸோ வேள்வியை சொல்லாததுனால இங்கே சொல்லலை, சேர்த்துக்கலை, இன்க்ளூட் ஆகலாம் நினச்சிக்க வேண்டாம். அதையும் தான் நம்ம சேர்த்துக்கணும். ஸோ அந்த காலத்தில் ஓகே, நம்ம இந்த காலத்தில் கூட நம்புகிறோம். 4 வேதங்கள் நமக்கு என்ன தெரியும்? ரிக்யஜுர் சாம வேதங்கள், ரிக்யஜுர் சாம அதர்வண வேதங்கள். அப்புறம் 5 வேள்விகள். என்ன வேள்விகள் தெரியும் உங்களுக்கு? பித்த பிரம்ம யஜ்யம், பித்ரு யஜ்யம், மனுஷ யஜ்யம் அப்படின்னு பூத யஜ்யம் அப்படின்னு 5 வகையான யாகங்கள். அப்புறம் அங்கங்கள் 6. அங்கங்கள் 6ன்னா என்னென்னா, ஏதாவது சீட்சை, இந்த வேதத்தை புரிந்து கொள்வதற்காக செய்யப்படுகின்ற ஒரு ப்ராக்டிசஸ் என்னென்னா, அதில் இலக்கணம் இருக்குது, அதுக்கப்புறம் எப்படி உச்சரிக்கணுங்க இருக்குது, அப்படி பல விதமான இருக்குது. இது ஆறு விதமான செயல்கள் வேதத்தை சரியாக செய்வது, வேதத்தில் சொல்லதை வேள்விகளை சரியாக செய்வதற்கு, வேதத்தை சரியாக ஓதுவதற்கான ப்ராக்டிஸ் அங்கு ஆறு. இது வந்து சாதாரணமான அர்த்தம், பெரியவாக சொல்கிற அர்த்தம். இந்த காலத்தில் கூட இது ஒரு விதமாக இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி கூட கொஞ்சம் மாற்றிக்கலாம். எப்படிங்க? வேதம் 4. வேதம்னா தெரிந்து கொள்ள வேண்டியவை 4. கரெக்ட். இந்த 4 என்னென்னா இந்த காலத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அட்லீஸ்ட் அந்த ரிக்கஜூர் சாம அதர்வண வேதத்தை தெரிஞ்சுக்க முடியாது. வேத நான்குங்கிறது என்ன? நாம் 4 விதமான குரூப்பில் இருக்கோம் at any point of time. இதான் ஒரு சமயம் நம்ம ஃபேமிலி சர்க்கிளில் இருக்கோம், இப்போ சோஷியல் சர்க்கிளில் இருக்கோம், ப்ரொஃபஷனல் சர்க்கிளில் இருக்கோம், ஸ்பிரிச்சுவல் சர்க்கிளில் இருக்கோம். இதுதான் 4 விதமான குரூப்பில் நாம் இருப்போம் at any point of time. இதில் இது ஃபேமிலி சர்க்கிள், அது பண்ணுவோம் நம்ம. இது ஃபேமிலி சர்க்கிளில் என்ன? நம்முடைய சுற்றத்தார்கள் உறவினர்களுடன் நாம் எப்படி பழக வேண்டும், அவர்களை எப்பொழுதும் நம்மோடு அணைத்து செல்வதற்கான வழிமுறைகள் யாவை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு வேதம் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சோஷியலி நமக்கு சொந்தக்காரா இல்லாவா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, சுற்றி இருக்கிறவா, நெய்பர்ஹுட்டு, எப்படி எல்லாரும் இவர்களுடன் நம்ம பழகிறவர்கள், உறவினால் அல்ல மற்ற காரணத்தினால அவர்களோடு எப்படி நாம் பழக வேண்டும், இது ஒரு வேதம். ப்ரொஃபஷனல், நாம் டு மேக் அ லிவிங் ஏதோ காரியம் செஞ்சுட்ருப்போம். எக்கனாமிக் ஆக்டிவிட்டி சாதாரணமாக எல்லோரும் செய்கிறது தான். இந்த ப்ரொஃபஷனல் சர்க்கிளில் நாம் எப்படி இருக்கணும், ஆஃபீஸ் எப்படி இருக்கணும், அதனோட ரூல்ஸ் என்ன நமக்கு தெரியணும், நம்முடைய பொறுப்பு என்ன, நம்முடைய அத்தாரிட்டி என்ன, எதுவரையில் நாம் ஒரு முடிவு எடுக்கலாம், இதெல்லாம் தெரிந்து கொள்வது ப்ரொஃபஷனல்லி ரிலேட்டட் வேதம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது ஒரு வேதம். ஸ்பிரிச்சுவல் குரூப் இன்னொரு குரூப், இவங்க வந்து ஆத்ம ஞானத்தை பற்றி பேசிக்கிறவாவா. இந்த குரூப் தனி, அது ஒரு குரூப். இந்த 4 குரூப்பில் நம்ம ஏதோ ஒரு குரூப்பில் எப்பயும் இருப்போம், இல்லை எல்லா குரூப்லேயும் ஒரு சமயத்தில் பேசிச்சுட்டு இருப்போம். இது தினமும் நடக்கிற விஷயம். இதை புரிந்து கொள்வது தான் வேதங்கள் அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் 5 யஜ்யங்கள். யஜ்யம்ங்கிறது நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்? பொது நலத்துக்காக செய்கின்ற எல்லா காரியங்களுமே யஜ்யங்கள் தான். கரெக்டாக? அதை நீங்கள் 5 விதமான செய்யலாம். ஒன்று, நீங்களே ஒரு எம்ப்ளாயியாக இருக்கலாம், கரெக்டாக வேலை செய்கிறவராக இருக்கலாம். இல்லை நீங்களே ஒரு எம்ப்ளாயராக இருக்கலாம், நீங்கள் மற்றவங்களை வச்சு வேலை வாங்கலாம். இன்னும் நீங்களே செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கலாம். செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னா நீங்களே எம்ப்ளாயர், நீங்களே எம்ப்ளாயி அப்படின்னு ஒரு இதில் இருக்கலாம். இன்னொன்று, நீங்கள் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க இல்லைங்க, கன்சல்டன்சி, மற்றவங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பீங்க. இது 4 ஆச்சு. அஞ்சாவது, நீங்களே இதுக்கு இன்கம் கிடையாது, நீங்களே ஃபிசிக்கலாக சில காரியங்கள் செய்வீர்கள் மற்றவர்களுக்காக. அப்புறம் யாருக்காக டொனேட் பண்ணுவேன், அந்த மாதிரி காரியங்கள். அது நீங்கள் டைரக்ட்லி இன்வால்வ்டு, அதில் அந்த காரியத்தில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஈடுபட மாட்டீர்கள். ஆனால் அந்த காரியம் நிகழ்வதற்கு பல வகையிலும் உதவுவீர்கள். இது ஒரு யஜ்யம். ஸோ இதெல்லாம் ஒரு யஜ்யம். ஸோ 5 யஜ்யம் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் 6 அங்கங்கள் என்ன அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். செல்ஃப் டிசிப்ளின் தான் முக்கியமாக. இதில் என்னென்ன சில விஷயங்களிலிருந்து நாம் ஒதுங்கி நிற்பது. இந்த காரியத்தை செய்ய மாட்டேன், டீ சாப்பிட மாட்டேன், மது அருந்த மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சிலதெல்லாம் நமக்குள்ளே ரூல்ஸ் இருக்கும். இது இந்த அப்சன்ஷன், இந்த விதங்கள். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ், நம்முடைய ஐம்புலன்களை நம்முடைய ஆளுகைக்குள் வைத்திருப்பது ஒரு அங்கம். அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ஆஃப் பிரெத், மூச்சு பிராணாயாமம்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு அங்கம்தான். அதே மாதிரி மெடிடேஷன், நீங்கள் மெடிடேட் பண்ணுவேன் இல்லைங்க, உலக விஷயங்களை பற்றி வெளி உலகங்களிலிருந்து விடுபட்டு தன்னை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் செய்கிற காரியம் மெடிடேஷன். அதுக்கப்புறம் சில சமயத்தில் நீங்கள் உங்கள் உடல் நலம் பாதுகாப்பதற்காக கேம்ஸு நீங்கள் விளையாட்டு வீரராக இருப்பேன், இல்லை எக்ஸசைஸ் பண்ணுவேன், இல்லை ஜிம்முக்கு போவேன், இது மாதிரியான விஷயங்கள்.
சாரி, கேம்ஸு தனி, ஃபிசிக்கல் நீங்களாக பண்ணுற ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் தனி. ஸோ இந்த மாதிரியாக ஆறு அங்கங்கள் இவைகளெல்லாம் சேர்ந்து கற்பனை பண்ணிக்கோங்க, இவைகளெல்லாம் சுவாமியாக இருக்கிறான் அப்படின்னு. இந்த அங்கமாறும் வேத நான்குங்கிறதுக்கு இது ஒரு மாடர்ன் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம். இதுதான் ரைட்டுன்னு நான் சொல்லலை. இதை பற்றி நீங்களும் யோஜனை பண்ணலாம். இது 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 ஒரு முக்கியமான விஷயம். நம்மளோட சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்வுக்கு இவைகள்லாம் நம் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. இவைகளை வேதமாகவும் யஜ்யங்களாகவும் அங்கங்களாகவும் புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு அடியனுடைய அபிப்பிராயம். பாசுரம் படிச்சலாமா? அங்கமாறும் வேத நான்கும் ஆகி நின்று அவற்றுளே தங்குகின்ற தன்மையாய்த் தடங்கடல் பணத்தலை செங்கண்ணாகனை கிடந்த செல்வ மல்கு சீரினாய் சங்க வண்ணமன்னவேணி சார்ங்கபாணி அல்லையே. சீரினாய்ன சீர்மையுடையவன், புகழை உடையவன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.